ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to our channel. இன்றைக்கி வந்து கருவாட்டு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து உப்பு கருவாடு, சொராமீன் கருவாடு, பால் கருவாடு எப்படி வேணால் சொல்லுவாங்க. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு அந்த தோலை ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். தோலில் வந்து மணல் ஒட்டி இருக்கும், அதனால் அந்த தோலை வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு 2 மணி நேரம் நல்லா தண்ணியில் ஊற வச்சுருங்க. என் கையில் பாருங்களேன் எவ்வளோ உப்பு ஒட்டி இருக்குது. அதனால் 2 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சோம் அப்படின்னா ஓரளவு உப்பு வந்து வெளியே வந்துடும். நீங்கள் வந்து 1 மணி நேரம் கழித்து அந்த தண்ணியை வந்து வடிச்சிட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றி வச்சுருங்க. இந்த அளவு புளி நான் எடுத்திருக்கேன். 1/4 கிலோ கருவாடுக்கு நல்ல பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி வந்து ஊற வச்சுருக்கேன். ஒரு வடைச்சட்டியில் வந்து 2 ஸ்பூன் ஆயிலு, ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம், 1/4 ஸ்பூன் கடுகு எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கறிவேப்பிலை, 5-6 பல் பூண்டு வந்து சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்திக்கோங்க. 20 சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக அரிஞ்சு சேர்த்திக்கோங்க. வெங்காயம் நல்லா வணங்கட்டும். இந்த குழம்புக்கு வந்து உப்பே சேர்க்காதீங்க. ஆல்ரெடி அதுலேயே கருவாட்டிலேயே உப்பு நிறையா இருக்கும், அதனால் உப்பே சேர்த்துறாதீங்க. நல்லா பெரிய தக்காளியை ஒரு தக்காளியை எடுத்து சேர்த்திக்கோங்க. நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. வெங்காயமும் தக்காளியும் நல்லா வணங்கினதுக்கப்புறம் 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், 3/4 ஸ்பூன் மல்லித்தூள் எல்லாத்தையும் நல்லா எண்ணெயிலேயே நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. மசாலாலாம் நல்லா எண்ணெயில் வணங்கினதுக்கப்புறம் புளி தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம கருவாடு ஊற வச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கருவாடை வந்து எடுத்து சேர்த்திக்கோங்க. இந்த கருவாடு வந்து மதர் மில்க் இன்க்ரீஸ் பண்ண ரொம்ப ஹெல்ப் பண்ணும். குழந்தைக்கு ஃபீட் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒன் டைம் இந்த கருவாட்டு குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். 10 நிமிஷம் நல்லா கொதிச்சா போதும், எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். எனக்கு இந்த அளவு இருந்தால் போதும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ட்ரையாக வேணும் அப்படின்னா இன்னொரு 5 நிமிஷம் சேர்த்தி கொதிக்க வச்சுக்கோங்க. 10 நிமிஷம் நல்லா கொதி வந்துருச்சு, பச்சை வாசல்லாம் போயிருச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி தலையை போட்டு இறக்கிடலாம். சாப்பாட்டோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். Okay, bye. Thanks for வாட்சிங்.